சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். உங்களுக்கு நல்ல ஆற்றல் இருக்கிறது, சக்தி இருக்கிறது. இடதுசாரி இயக்கத்தை தமிழகத்தின் மூலை முடுக்குகளிலெல்லாம் கொண்டு சென்ற கோட்டியின் அந்த பாரம்பரியத்தை இந்த நல அமைப்பும் நீங்கள் தூக்கி பிடிக்க வேண்டுமென உங்கள் அனைவரையும் நான் அருள் கூர்ந்து கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன். நீங்கள் எல்லா ஊரையும் நீங்கள் செய்யணும். நீங்கள் எல்லாம் செட்டில் ஆயிடாதீங்க. கொஞ்சம் பேர் செட்டில் ஆன ஒரு உணர்வு இருக்கு. ஏன்னா ஒரு Senkodi படித்தவனுக்கு செட்டில் ஆகக்கூடாது. நம்ம வந்து எப்பவுமே ஆக்டிவாகவே இருக்கும். ஆகவே நீங்கள் நம்ம ரிட்டையர்ட் ஆகிட்டோம்னு ஒரு ஈஸி சேரை போட்டு அதில் சொகுசாக மத்தியானம் சாப்பிட்டு படுத்துடாதீங்க. தூங்கவே கூடாது. நம்ம புரட்சிக்காரர்கள் ஒரு அதனால தான் ஒரு கோட்டிங்கிற சங்கம் ஏன் உருவாச்சுன்னு பாருங்க. நான் கூட அரசு ஊழியர் சங்கத்தில் போய் பேசும்போது சொன்னேன், பல இடங்கள்ல சிஐடி ஃபார்மேஷனுக்கு ஏன் ஏஐடிசி சிஐடி வந்துச்சு, இதுக்கும் அதுக்கு என்ன வித்தியாசம், எதற்காக ஏஐடிசி உடைச்சு சிஐடிங்கிற சங்கம் உருவானது, எதற்காக ஏஐடிசி மொத்தத்தில் பல்வேறு ஐஎன்டிசி ஹெச்எம்எஸ் சங்கங்களை உருவானது? தோழர்கள் புரிந்து கொள்ளுங்கள். இந்திய பாட்டாளிகள் விடுதலை பெற வேண்டும் என்றால் நீங்க அந்த நேரம் போன மாதம் வந்து வாழ்த்துனா இப்போ உட்காந்துட்டு இருக்காங்க. போன மாதம் என் பையனுக்கு மூத்த பையனுக்கு கல்யாணம் எடுக்க மதுரைக்கு பட்டுச்சேலை எடுக்கணும்னு எங்கள் வீட்டம்மா எல்லா பேரும் என்னை மதுரை கூட்டிகிட்டு போயிட்டாங்க. அங்கே நம்ம தொழிலாளி உட்காந்துருக்கான். நான் ஒரு ஆளை பேசுகிறேன், நீங்கள் வந்து போராட்டத்தை பட்டுச்சேலை எடுக்கிறதா போராட்டத்தை வாழ்த்த வேண்டேன், உன் வீட்டம்மா விட்டுட்டு அங்கே வந்து வாழ்த்த வந்துருன்ட்டாங்க. அங்கே போய் பேசிட்டு வந்தேன். ஆகவே ஏன் இந்த போராட்டம், எதற்காக? நான் ஐரோப்பா முழுவதும் பார்த்தேன். ஐரோப்பா முழுவதும் பென்ஷனர்களின் அந்த அவலம் சோகம் அப்படி மாறாது. ஐரோப்பா 2040லேருந்து 50க்குள்ள இந்திய மக்களின் கணிச வயது முதிர்ந்தவர்களாக senior citizen will dominate in 2040 அப்படிங்கிறதான் இப்ப இருக்கிற டெமோக்ராட்டிக் ப்ரொஃபைல். நமது மக்கள் தொகை கொடுத்த ஆய்வுகள் எல்லாம் இன்னும் கொஞ்சம் நாள் அப்படி ஆயிரும். உங்களை எல்லாத்துலேயும் எல்லா பெருகி இவங்களை பூரா பிச்சு இவங்களோட அந்திம காலத்தை அவமானகரமாக ஆக்குவது என்ன விட்டுட்டான். அது அரசு ஊழியர்லேருந்து எல்லா ஊழியர்கள் வரைக்கும். நான் பென்ஷன் பிஎஃப் ட்ரஸ்டில் இருக்கேன், ஆல் இந்தியா பென்ஷன் கமிட்டி இருக்கு. இபிஎஸ் இபிஎஃப்ல ஒரு 28 லட்சம் கோடி இருக்கு. 28 லட்சத்துலேருந்து 30 லட்சம் கோடி இருக்கு. ஒரு 3-4 ஸ்டேட் கவர்மெண்ட்டே கார்பஸ் இருக்கு. அதனுடைய ஒன் ஆஃப் the custodian அது சிஐடி சார்பாக பெரிய பெரிய தலைவர்கள் எல்லாம் இருந்து அதில் சமீப காலங்களில் ஏகே பத்மநாபனுக்கு அடுத்து நானும் இருக்கிறேன். அதில் அந்த கூட்டம் நடந்தால நாடு முழுவதும் இருக்கிற நமது பென்ஷனர்கள் அவங்க ஏக்கம் பார்த்தேன்னு சொன்னாங்க. நான் கூட கேட்டேன், இவ்வளவு ஏக்கமாக அவங்க கிடக்குறாங்க, ஏன் இதை பற்றி ஒன்றுமே பேசாமல் இருக்கிய? நான் அதில் ஒரு பென்ஷன் உபகுழு இருக்குது, அந்த பென்ஷன் உபகுழுவில் இருக்கேன். அந்த ஆஃபீஸரோட கூட்டி நான் தனியாக உட்காந்து ஹோம்ஒர்க் பண்ணேன். நம்ம கார்பஸில் நமக்கு எவ்வளோ இன்ட்ரெஸ்ட்டு, இந்த இன்ட்ரெஸ்ட்டில் எத்தனை லட்சம் பேர் இருக்கான், இந்த உங்களுக்கு கூட ஒரு 1000 ரூபா கொடுத்தா என்ன வரும், 2000 கொடுத்தா என்ன வரும், 3000 கொடுத்தா கால்குலேட் பண்ணியாச்சு. அந்த ஆஃபீஸர் எனக்கு ஒத்துக்கிட்டார், சார் நம்ம கொடுத்துடலாம் அப்படின்ட்டார்.
யாரும் சொல்லிட்டா pension PF department okay, labour ministry okay. புதிய ஒரு லேபர் செக்ரட்டரி ஒரு அம்மா, ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸர், கர்நாடகத்தில், கர்நாடகா கேடர். அந்த அம்மா வந்த உடனே போய் நான் நம்ம அப்படின்னு சொன்னோன்னா அவங்க அந்த அம்மா நம்ம ஊர் சீஃப் செக்ரட்டரிலாம் தெரிஞ்சிருக்கு, ரொம்ப பிரியமாக இருந்தாங்க. இந்த இந்தியன் கவர்மெண்ட்டுடைய கேபினெட் மினிஸ்டர், லேபர் மினிஸ்டருடைய secretary, she's okay, yes I agree with you sir, நம்ம செய்வோம் ஏதாவது. கடைசி விசாரிச்சா நிர்மலா சீதாராமன் கொடுக்க கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. பிஎம்ஓ ஆஃபீஸும் ஃபைனான்ஸ் மினிஸ்ட்ரியும் 10 பைசா அவங்களுக்கு சொந்தம் கிடையாது. எதில் இந்த காசுல இது பூரா தொழிலாளி காசு. இந்த 30 லட்சம் கோடி யார் காசு? ஒரு பைசா யாரும் கிடையாது. சர்க்காருடைய காசு 10 பைசா அதில் கிடையாது. பூரா காசு யார் காசு? தொழிலாளி காசு. முடிவெடுக்க வேண்டியது யாரு? தொழிலாளிகள். நம்ம தான் முடிவெடுக்கணும். ஆனா இது எப்படி மத்திய சர்க்கார் லாக் பண்றான்? உங்க பென்ஷன் எப்படி இல்லைங்க? இதே மாதிரி இதரர்களுக்கு ஏன் ஓய்வூதியம் இல்லைங்க? தோழர்கள் தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள், இது ஓய்வு பெற்றோர் நல அமைப்பின் குறைகள் அல்ல. இது முதலாளித்துவத்தின் தாக்குதல், இது மூலதனத்தின் தாக்குதல், இது நிதி மூலதனத்தின் தாக்குதல் என்று மூலதனத்தின் மீதும் முதலாளித்துவத்தின் மீதும் எந்த கோபமும் இல்லாமல், எந்த we are not generating any anger against capitalism. கேபிட்டலிசத்துக்கு எதிராக எந்த கோபத்தையும் நாம் உருவாக்குவதில்லை. அது பூ போல இருக்கிறது. நம்ம வெட்டு குத்து பூரா சங்கத்துக்குள்ள தான் இருக்கிறது. இவன் சரியில்லை, யார் சரியானாலும் சரி, இது பண்ண முடியாது. எதற்காக இது செய்கிறது? ஒரே ஒரு பாயிண்ட் மட்டும் உங்கள்கிட்ட சொல்றேன். கேபிட்டலிசத்தை பொறுத்தளவில் முதலாளித்துவத்துடைய குணம், முதலாளித்துவ உற்பத்தி முறைக்கு, முதலாளித்துவத்திற்கு லாபம் சம்பாதிப்பதற்கு மனித சக்தி பயன்பட்டால் மட்டும்தான் you will be treated as a being. முதலாளித்துவ உற்பத்தி முறையில் பொருள் உற்பத்திக்கோ சேவை உற்பத்திற்கோ இந்த மனித சக்தி பயன்பட வேண்டும். நீ முதலாளித்துவ உற்பத்தி முறைக்கு 60 வயசை தாண்டியவுடன் நீ அன்பிட். ஆகவே அதற்கடுத்து you have no use value at all in the production process of the capitalism. முதலாளித்துவத்தின் உற்பத்தி முறையில் உனக்கு என்ன கிடையாது, உனக்கு எந்த பங்கும் கிடையாது. You cannot generate any surplus for capital. நீ மூலதனத்திற்கு அதன் சுரண்டலுக்கு உதவாக்கரையான ஒரு சமூகம். ஆகவே உன்னை கொண்டு நீ செத்தாலும் பரவாயில்லை என்று ஈவிரக்கமற்ற முறையில் முதலாளித்துவம் தீர்மானிக்கிறது. ஆகவே தான் உன்னை நீ ஒரு வெள்ளை யானை, you are becoming a white elephant என்று சிதம்பரம் கூறினார், அருண் ஜேட்லி கூறினார். இதில் கட்சி வித்தியாசம் கிடையாது. ஆகவே உலகம் முழுவதும் இந்த மாதிரியான 30 வருடங்களுக்கு மேலாக ஒவ்வொரு தனியார் துறையிலோ அல்லது தேச உற்பத்தியிலோ சேவை செய்த உழைப்பாளி கூட்டம் அவன் அந்திம காலங்களில் அவமானப்படுத்தப்படுவதும் அவன் பிள்ளைகளின் கருணையில், சமூகத்தின் கருணையில் மட்டுமல்ல, பிள்ளைகளின் கருணையில், குடும்பத்தாரின் கருணையில் அவன் விடப்படுகிறான். அந்த அவமானம் தாங்காமல் நீங்க பழைய 2004க்கு முன்ன உள்ளவங்க தப்பிச்சிய, இனி ஒரு சமூகம் மிகப்பெரிய அவமானத்தை அதை எதிர்கொள்ளப் போகிறது. இந்த அவமானத்திலிருந்து விடுதலை பெற வேண்டும் என்றால் இந்த தேசத்தில் Senkodi இயக்கம் ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்ற வேண்டும். Senkodi இயக்கம் ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்ற ஓய்வூதியர்கள் களம்புக வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு அரசியல் மாற்றம் நிகழாமல் எந்த ஓய்வூதியர் விடுதலையும், எந்த தலித் விடுதலையும், எந்த பெண் விடுதலையும், எந்த பாட்டாளி விடுதலையும் சாத்தியமல்ல. அப்படி முழு விடுதலை பெற வேண்டும் என்றால் அதை நோக்கிய பயணத்தில் நீங்களும் உங்களது ஆயுட்காலம் முழுவதும் பணியாற்றியது போன்று மீதி இருக்கிற காலங்களிலும் மீதி மூச்சு இருக்கிற காலமும் அந்த பணியில் நீங்களும் சங்கமிக்க வேண்டுமாய் பணிவன்போடு கேட்டு உங்களை வணங்கி வாய்ப்புக்கு நன்றி கூறி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.